ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே. இனி ஒரு பிறவி என்பதே நமக்கு இருக்காது. பிறவி என்றாலே பாவம் தான். பிறவி என்றாலே பாவம் செய்தால்தான் பிறப்பு என்பது இருக்கும் என்று சொல்கின்றார்கள். உலகிலே 84 லட்சம் பிறவிகள் இருக்கின்றனவா. ஆனால் மனித பிறவி என்பது பாவம் செய்வதால் தான் கிடைக்கும் என்கிறார்கள். அதனால் தான் ஒரு முறை சிவபெருமான் ஔவையாரிடம் கேட்கும் பொழுது உனக்கு என்ன வர வேண்டும்னு கேட்பார். இந்த அம்மா சொல்லுவாங்க, பிறவா எண்ணம் வர வேண்டும் என்று ஔவையார் கூறுவார். ஒருவேளை பிறந்து விட்டால் உண்மை மறவாதிருக்கும் மனம் வேண்டும் என்று சொல்லுவாளாம் ஔவை. அவ்வளவு ஞானம் அவளுக்கு. பிறப்பு என்பது ஒரு பாவம் என்பதால் தான் இப்படிப்பட்ட ஒரு வரத்தை அவள் கேட்கின்றாள். இதைத்தான் கம்பர் மிக அழகாக சொல்லுகின்றார். ஒரு முறை நீங்க ராம என்ற அந்த நாமத்தை உச்சரித்து விட்டால் இனி உங்கள் வாழ்க்கையில் எந்த துன்பமும் இருக்காது. ஜென்மம் என்பது இருக்காது, பிறப்பு என்பது இருக்காது, இறப்பு என்பது இருக்காது. ராம என்ற அந்த இரண்டு எழுத்தினால் என்று மிக அழகாக சொல்லி முடிக்கின்றார் கம்பர் தன்னுடைய ராமாயணத்திலே. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த மந்திரம் என்றால் ஸ்ரீராமநாமம் தான். இந்த ராமநாம மகிமையை விளக்குவதற்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் நம் புராணங்களிலும் இதிகாசங்களிலும் காண முடிகின்றது. வேதங்களை தொகுத்தவர் யார் என்ன சொல்லிடுவீங்க? வியாசர். புராணங்களை அவர் தான் எழுதினார். மகாபாரதம் என்னும் இதிகாசத்தை எழுதியவரும் வியாசர் தான். வியாச விஷ்ணு ரூபாய வியாச ரூபாய விஷ்ணுவே என்று சகஸ்ரநாமத்தில் இருக்கின்றது. என்ன அர்த்தம்? வியாசர் தான் விஷ்ணு, விஷ்ணு தான் வியாசர் என்று இருக்கின்றது. ஆக இவ்வளவு மகிமையும் புலமையும் நிறைந்த அந்த மகாமுனிவரான வியாச பகவான் ஏன் இந்த ராமாயணத்தை மட்டும் எழுதவில்லை? மகாபாரதத்தை எழுதினார்ல, வேதங்களை எல்லாம் தொகுத்தார்ல, ஏன் இந்த ராமாயணத்தை மட்டும் அவர் எழுதல? ஏன் எழுதவில்லை என்றால், ராமகாவியத்தை படைப்பதற்கு ராமநாமத்தின் சக்தியால் மட்டுமே முடியும் என்ற ஒரே காரணத்தினாலும், இந்த உலகத்திலே மிக உன்னதமான அற்புதமான சிறந்த நாமம் எதுவென்று கேட்டால் அது ராமநாமம் தான் என்பதை இந்த உலகத்திற்கு உணர்த்துவதற்காக ஸ்ரீமன் நாராயணர் நாரத மகரிஷி மூலம் நிகழ்த்தி காட்டிய அற்புத திருவிளையாடல் தான் இந்த ராமாயணம் என்னும் காவியம் நமக்கு கிடைத்திருப்பது. ராமாயணத்தை யார் எழுதினாங்க? வால்மீகி எழுதினார்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். வால்மீகி ஒரு காலத்துல எப்படி இருந்தார்னா, வேடுவனாக கொள்ளையனாக இருந்தார். அவருக்கு வேலை என்ன? கொள்ளடிப்பார், கொள்ளைக்காக கொலையும் செய்வார். இந்த கொள்ளையடிப்பதனால் கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் தன்னுடைய மனைவிக்கு போட்டு அழகு பார்த்து அவருடைய வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருந்தார். இதுதான் வால்மீகி அவருடைய ராமாயணம் எழுதுவதற்கு முன்பாக அவருடைய வரலாறு இது. அவருடைய இயற்பெயர் என்னவென்று கேட்டால் ரத்னாகரன். இந்த ரத்னாகரனுக்கு கொலையும் கொள்ளையும் செய்வதுதான் வேலையே.
தினமும் கொள்ளடிக்கணும், அதுல கிடைக்கக்கூடிய ரத்தினங்களையும் வைரங்களையும் ஆபரணங்களையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும், மனைவிட்ட காமிக்கணும். மனைவி ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. என்னெல்லாம் கணவன் கொண்டு வராரோ அதெல்லாம் போட்டு அழகு பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கிறாங்க. இது இந்த வாழ்க்கை போயிட்டே இருக்குது. ஒரு நாள் அந்த காட்டிலே நாரத முனிவர் இந்த ரத்னாகரனை சந்திக்கின்றார். பொதுவாக நம்ம தான் போய் மகா தபஸ்வி எல்லாம் சந்திக்கணும். ஆனா பாருங்க, ரத்னாகரனுக்கு அதுலேயே அதிர்ஷ்டம், நாரத முனிவர் அவரே போய் சந்திக்கின்றார். சந்திக்கும் பொழுது ஒரு கேள்வி கேட்கிறாரு. நீ கொலை செய்கின்றாய், கொள்ளை செய்கின்றாய், இந்த கொள்ளையடிக்கும் பொருட்களை கொண்டு உன்னுடைய மனைவியிடம் கொடுத்து விட்டு அழகு பார்க்கின்றாய், உன்னுடைய மனைவி இதுக்காக ஒண்ணுமே சொல்றது கிடையாது, சரிதானா? ஆமா சாமி. இந்த பாவம் கொலையெல்லாம் செய்தே, நீ வேடுவன் தானே, அதுதானே உன் தொழில், எதுக்காக இந்த கொலையும் கொள்ளையும் செய்யற? கொலையும் கொள்ளையும் செய்தால் பாவம் வந்து சேராதா? இதெல்லாம் என்னைக்காவது யோசிச்சிருக்கிறியா? இல்லை, நான் யோசிச்சதில்லை. சரி, நீ ஒன்று செய்ய, இன்னைக்கு உன்னுடைய மனைவியிடம் சென்று இவ்வளவு நாள் உனக்காக பொருட்கள் கொண்டு வந்தேன், கொலையும் கொள்ளையும் செய்து கொண்டு வந்தேன், சரி சந்தோஷமா அனுபவிச்சுட்டு இருந்தேன், இதுல எனக்கு நிறைய பாவம் சேர்ந்து போச்சு, இவ்வளவு நாள் செஞ்ச கொலையும் கொள்ளையும்னா எனக்கு நிறைய பாவம் சேர்ந்து போச்சு, அதனால இந்த பாவத்துல உனக்கு கூட்டும் கட்டும் சம்பந்தமும் இருக்குன்னு சொல்லி பாரு, அவன் என்ன பதில் சொல்றாளோ அதை வந்து என்கிட்ட சொல்லுன்னு சொல்றாரு. இந்த ரத்னாகரனுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன சொல்றாரு இந்த முனிவர்? அவனுக்கு இது மகா தபஸ்வி என்றோ நாரத முனி என்றோ மகா ஞானி என்றோ திரிலோக சஞ்சாரி என்றோ தெரியாது. அந்த காட்டுல ஒரு முனிவரை பார்த்துருக்கான், அவ்வளவுதான் அவனுக்கு தெரியும். சரி, ஏதோ சொல்றாரே போய் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு மனைவி கிட்ட மெதுவா, அம்மா இவ்வளவு நாள் உனக்கு நான் என்னெல்லாமோ செஞ்சிருக்கேன், உனக்காக நிறைய தங்கமும் வைரமும் ரத்னமுமா வந்து கொட்டி கொடுத்துருக்கிறேன், எல்லாத்தையும் சந்தோஷமா அனுபவிச்சு இப்போ நான் ஒரு கேள்வி கேட்க போறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. என்ன கேள்வி கேட்க போறீங்க? இவ்வளவு நாள் சம்பாதிச்சதை சந்தோஷமா அனுபவிச்சியே, இதெல்லாம் நான் எப்படி செஞ்சேன் தெரியுமா? கொலையும் கொள்ளையும் செஞ்சுதான் நான் கொண்டு வந்தேன். சரி, அதுல சந்தோஷத்தை அனுபவிச்ச நீ இதுல கிடைக்கக்கூடிய பாவத்தையும் நீ சமபங்கு போட்டுக் கொள்வாயான்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அவ்வளவுதான், அந்த அம்மாவுக்கு கோபம் வந்துச்சு. நீ கொண்டு வந்த பொருள் எல்லாம் சரிதான், அதுல எனக்கு பங்கு உண்டு, உன்னுடைய வாழ்விலும் சுகத்திலும் இன்பத்திலும் நான் பங்கு போட்டுக் கொள்ள முடியும், ஆனா நீ பாவம் செஞ்சுட்டு வந்தது நான் எப்படி பங்கு போட்டுக் கொள்ள முடியும்னு கேட்டுட்டாங்க. திருப்பி கேட்கிறாங்க, எல்லாம் உனக்கு தானே செஞ்சேன், எனக்கு தான் செஞ்சீங்க, ஆனா நீங்க செஞ்சது கொலை செஞ்சது நீங்க, கொள்ளை செஞ்சது நீங்க, நான் எதுக்கு அதுல சம பங்கு போட்டுக்க முடியும், அப்படிலாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேல நீங்க ஏதாவது பேசுனீங்கன்னா உங்களை விட்டுட்டு போயிடுவேன்னு சொல்லிடுச்சு அந்த அம்மா. இவருக்கு எப்படியும் ஆயிடுச்சு. இத்துணை வருடங்களாக தன்னுடனே இருந்து தன் சந்தோஷங்கள் அத்துணையும் அனுபவித்த அந்த மனைவி என்பவள் ஒரு துக்கம் என்பது வரும்பொழுது தன்னை விட்டு விலக இருக்கிறாள்.
என்ற வருத்தத்தோடு ஓடி போறாரு. எங்க ஓடி போறாரு? ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டு அனுப்பிச்சார்ல, அவர்கிட்ட போறாரு. தேடி போய் கண்டுபிடிச்சிட்டாரு. நாரத மகரிஷி அங்க இருக்கிறாரு. வாப்பா அப்படின்றாரு. சாமி என்னப்பா கேட்டியா? கேட்டேன். என்ன சொன்னா? எத்தனை தடவை கேட்டாலும் என்னுடைய பாவத்தில் பங்கு இல்லை என்று சொல்லிவிட்டாள். எனக்கு உலகமே இருண்டது போலாகிவிட்டது. வாழ்க்கையில நான் இனி ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்க, இந்த அடியேன் கடைத்தேற வழி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் என்று காலில் விடுறான். எனக்கு யாருமே இல்லாத மாதிரி இருக்கு. உடனே நாரதர் சொல்றாரு, இந்த உலகத்துல எல்லாருமே அப்படித்தான். உலகில் எதுவுமே நிலையானது கிடையாது. நீ நினைக்கின்ற மனைவி, மக்கள், குடும்பம், சுற்றம், இந்த ஊர், நகரம், நாடு எதுவுமே நிலையானது கிடையாது. நிலையானது ஒன்றே ஒன்றுதான் இருக்குது, பரம்பொருள். அதை உணரும் ரகசியத்தை நான் இப்பொழுது உனக்கு சொல்றேன், உனக்கு நிச்சயமா முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறார். ஒரு உடனே ஆசையா கேட்கிறாரு, சாமி எனக்கு சீக்கிரமா சொல்லுங்க, உடுப்பு மாதிரி பிடிச்சிக்குவேன், வேடுவன்ல உடுப்பு மாதிரி நான் பிடிச்சுக்குவேன் அப்படிங்கிறாரு. உடனே நாரதர் உன் காதை கொண்டாப்பா அப்படிங்கிறாரு. காது பக்கத்துல கொண்டு போனோடனே ராமா அப்படின்னு சொல்றாரு. இவனுக்கு ஒண்ணுமே புரியல, சாமி என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. திருப்பி சொல்றாரு ராமா அப்படின்னு சொல்றாரு. அப்பவும் புரியல. உடனே சொல்றாரு, நீ வேடுவன் தானே, தூரத்துல என்ன தெரியுது அப்படின்னு கேட்கும்போது ஒரு மரத்தை காண்பிச்சு கேட்கிறாரு. உடனே அவன் சொல்றான், மராமரம் அப்படின்னு சொல்றான். மராமரம் தானே, மரா மரா என்று சொல்லிக்கொண்டே இரு, உனக்கு நிச்சயமாக வீடு பேறு முக்தி கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு நாரத மகரிஷி அங்கிருந்து சென்று விடுகின்றார். அன்னைக்கு ஆரம்பிக்கிறான். என்ன சொல்றான்? மரா மரா ராம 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றான். எல்லா காலங்களும் போகிறது, வருஷங்கள் போகுது, உத்தராயணம் போகுது, தட்சாயணம் போகுது, வசந்த காலம் போகுது, எல்லாம் போச்சு. வருஷங்கள் பல ஓடி போகுது. பசி, தாகம், தூக்கம் எல்லாத்தையும் மறந்துட்டான். வெயில், மழை எல்லாத்தையும் மறந்து போய் ராம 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 என்ற அந்த சத்தம் மட்டுமே அந்த காட்டிலே ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. மீதி எல்லா இடத்துலையும் நிசப்தம் இருக்கின்றது. இப்படியே சொல்லிட்டே இருக்கிறான். அவனை சுத்தி ஒரு பெரிய புற்று வளர்ந்து விட்டது, அவனை மூடியே விட்டது. அந்த புற்று அவனை மூடிவிட்டது. ஆனாலும் அவன் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கின்றான், ராம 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றான். ஒரு நாள் அகோர மழை, அடைமழை பெய்கின்றது. அந்த மழையிலே அந்த புற்று கரைந்து விடுகின்றது. அப்பொழுது அவன் கண்ணை திறக்கிறான். எதிரில் யார் நிற்கிறானா? நாரத மகரிஷி நிற்கிறார். உடனே சொல்றாரு, அப்பா நீ இனி ரத்னாகரன் கிடையாது, இந்த புற்றிலிருந்து நீ வெளியே வந்ததனால் இன்று முதல் நீ வால்மீகி மகரிஷி என்று அழைக்கப்படுவாய். வால்மீகி என்றால் புற்றிலிருந்து வெளிப்படுபவன் என்று பொருள். ஆகவே வால்மீகி மகரிஷி என்று உனக்கு பெயர். நீ என்ன செய்கிறாய் என்றால் ராமனுடைய வரலாற்றை தெரிவிக்கக்கூடிய ராமாயணம் என்னும் அந்த மகாகாவியத்தை படைக்க வேண்டும், அதுவே ஸ்ரீமன் நாராயணனின் கட்டளை என்று சொல்லுகின்றார். எத்தனை பேருக்குங்க இந்த வாய்ப்பு கொலை செய்பவன், கொள்ளை செய்தவன் ராம என்னும் ஒரு நாமத்தை சொன்ன ஒரே காரணத்திற்காக ஸ்ரீமன் நாராயணன் ராமபிரானின் காவியத்தை படைக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கின்றார். அதைத்தான் நம்ம இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கிறோம். வால்மீகி எழுதின ராமாயணத்தை தான் இன்னைக்கு நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். கம்பர் எழுதினது வால்மீகி ராமாயணத்தை தழுவிய காப்பியம் தான். ஆகவே இவ்வளவு அருமையான ராமாயணம் என்னும் ராமபிரானின் வரலாற்றை தெரிவிக்கக்கூடிய மிக அற்புதமான நூலை கொடுத்தது என்னவென்றால் ஸ்ரீராம நாமத்தை தவிர வேறு எது இருக்க முடியும்? ராமன் சொன்னதனால தானே இன்னைக்கு நமக்கு ராமாயணம் என்பது கிடைத்தது. ஆகவே இந்த உலகத்திற்கு ஸ்ரீராமநாமம் என்பதுதான் உயர்ந்தது என்பதை குறிப்பதற்காக ஸ்ரீமன் நாராயணன் நாரத மகரிஷி மூலமாக, இந்த ரத்னாகரின் மூலமாக வால்மீகியாக்கி நமக்கு ராமாயணத்தை தரவித்த மிக அற்புதமான ஒரு திருவிளையாடல் தான் இந்த திருவிளையாடல். இதன் மூலமே நமக்கு ராமநாமத்தின் மகிமை விளங்கும். மிக அற்புதமான ஒரு திருவிளையாடல். இன்னும் ராமாயணத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ராமநாமத்தின் மகிமை பல இடங்களிலே குறிப்பிடப்படுகின்றது. ரொம்ப ஒரு அழகான காட்சி வரும் பாருங்க. அதாவது ராவணன் அன்னை சீதாதேவியை கடத்தி கொண்டு போய் இலங்கையிலே வைத்திருக்கின்றான், சிறைப்பிடித்து வைத்திருக்கின்றான். அப்போ ராமலட்சுமணர்கள் வானர படைகளை எல்லாம் கூட்டிட்டு கொண்டு வந்து நிற்கிறாங்க. எதிர்த்தாப்புல பெரிய கடல் இருக்கு. கடலை தாண்டி போக வேண்டும். பாரதத்திற்கும் இலங்கைக்குமான அந்த கடல். இதை பார்க்குறாங்க, ரொம்ப பெரிய கடல், இதை தாண்டி சீதாதேவியை நம்ம காப்பாற்றிட்டு வரணும் யோசிக்கிறாங்க. அந்த நேரத்திலே அங்கிருந்த வானரங்கள் என்ன செய்கின்றன என்றால், அங்கிருக்கக்கூடிய கற்களையும் பாறைகளையும் எடுத்துக்கொண்டு கடலிலே வீசுகின்றன. எவ்வளவு விந்தை பாருங்கள். இந்த வானரங்கள் எரிகின்ற ஒவ்வொரு கல்லும் பாறையும் கடலிலே இந்த பந்து மிதக்கும் பாருங்க, தண்ணியில அப்படியே மிதந்துட்டு இருக்குது. எல்லா குரங்குகளும் எரிகின்ற அந்த கற்களும் பாறைகளும் அந்த தண்ணீரிலே பந்து போல மிதந்து கொண்டிருப்பதை அப்படியே பார்க்கிறார். யார் பார்க்கிறாருன்னா ராமபிரான் பார்க்கின்றார். அவருக்கு ஒரு ஆசையா இருக்கு, என்னடா இது, இந்த வானரங்கள் எரிகின்ற இந்த கற்கள் அனைத்தும் இப்படி மிதக்குது, நம்மளும் கற்களையும் பாறைகளையும் போட்டுத்தான் பார்ப்போமே என்று சொல்லி பக்கத்துல இருந்த கற்கள் பாறைகள் எல்லாம் பெயர்த்து கொண்டு கடல்ல போடுறாரு. போடுறதுதான் தாமதம், அவ்வளவு கல்லும் கடலுக்குள்ள போயிடுச்சு. இதை யார் பார்த்துட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஹனுமன் பார்த்துட்டே இருக்கிறார். ஹனுமன் பார்க்கறத ராமன் பார்க்கிறார். ஐயோ பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹனுமன் பக்கத்துல போறாரு. ஏய் ஹனுமன், என்னப்பா இது, எல்லாரும் போடக்கூடிய இந்த கல்லெல்லாம் மிதக்குது, ஆனா நான் போட்டா மட்டும் உள்ள போயிடுது, இதுக்கு என்ன காரணம் என்று சொல்லும் போது ஹனுமன் சொல்றார், ராமா நீ மிகச் சிறந்தவன், உன்னை போல உத்தம புருஷன் இந்த உலகத்தில் கிடையாது என்பது உண்மை, நீதான் உலகில் உயர்ந்த புருஷன். ஆனால் அந்த குரங்குகள் எல்லாம் என்ன சொல்லி அந்த கற்களை கடல்ல போட்டுச்சு தெரியுமா? ஹே ராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி உன்னுடைய நாமத்தை சொல்லி அல்லவா அந்த கற்களையும் பாறைகளையும் போட்டது. உன்னை விட உன்னுடைய நாமம் சிறந்ததப்பா, உன்னை விட உன் நாமம் வலிமை வாய்ந்ததப்பா என்று ஹனுமன் ராமபிரானிடம் சொல்லுகின்றார். ராமருக்கு அவ்வளவு ஆச்சரியம். ராமபிரானுக்கே அவருடைய நாமத்தின் மகிமை தெரியாது என்று சொல்லுகின்றார்கள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு நாமம் தான் இந்த ராமநாமம். மிக அழகான ஒரு திருவிளையாடல் தான் இதுவும். ஹனுமனை வைத்து நிறைய திருவிளையாடல்கள் நடந்திருக்கின்றன. ராமநாமத்தின் மகிமை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்துவது. இன்னும் ராமாயணத்திலே ஒரு அழகான ஒரு காட்சி வரும். என்ன காட்சி என்றால் ஒரு போர் காட்சி. இந்த போரிலே ராவணனின் மகனான இந்திரஜித் வந்து நிற்கிறான். யாருக்கு எதிர்த்தாப்புல? ராமனுக்கு எதிரிலே ராவணனின் மகனான இந்திரஜித் வந்து நிற்கிறான். எவ்வளவோ மாயங்கள் செஞ்சாச்சு, எவ்வளவோ மந்திரங்கள் செஞ்சாச்சு, மாய்மாலங்கள் எல்லாம் செஞ்சு பார்த்தாச்சு, ராம லட்சுமணரை ஒண்ணுமே செய்ய முடியல. ரொம்ப நொந்து போயிருக்கிறான் இந்திரஜித். கடைசியில என்ன பண்ணலாம்னு யோசிச்சு நாகாஸ்திரத்தை ஏவலாம் என்று நினைக்கின்றான். ரொம்ப சக்தி வாய்ந்த அஸ்திரம். அந்த நாகாஸ்திரத்தை ஏவுவதற்கு எடுத்து ஏவிட்டான். அந்த நாக அஸ்திரத்தை ஏவியதும் ராம லட்சுமணர்கள் மூர்ச்சையாகி விழுகின்றார்கள். அவர் அவதார புருஷன் தான், ஸ்ரீராமபிரான் அவதார புருஷன் தான். ஆனால் அந்த அவதாரத்திலே அவர் தன்னை மனிதனாகத்தான் காட்டிக் கொண்டார். அதனால ராமரும் லட்சுமணரும் மயங்கி விழுகிறார்கள். இது யார் பார்க்கிறாருன்னா நாரத மகரிஷி பார்க்கிறாரு. திருப்பியும் பார்த்த உடனே என்ன செய்யறாருன்னா வைகுண்டத்துக்கு ஓடி போறாரு. ஐயோ ராமபிரானுக்கு இப்படி ஒரு கதியா அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டத்துக்கு போய் அந்த கருடன் கிட்ட கேட்கிறாரு, கருடனே ராமனும் லக்ஷ்மணனும் மயங்கி கிடக்கிறார்கள், நீ தான் வந்து எப்படியாவது காப்பாற்றணும், வேற யாரும் இப்ப செய்ய முடியாதுன்னு சொன்ன உடனே கருடன் வரார், பறந்து வருகின்றார் அந்த இடத்திற்கு. தன்னுடைய சிறகுகளாலே இந்த ராம லட்சுமணருக்கு அப்படியே விசிறி விடுறார். அந்த சிறகுகளால் விசிறி விட்ட உடனே ராமரும் லட்சுமணரும் எழுந்து நிற்கின்றார்கள். அவங்க மூர்ச்சையாயிருந்த ராமனும் லட்சுமணனும் எழுந்து நிற்கின்றார்கள். இப்போ கருட பகவான் நினைக்கிறார், இந்த ராமபிரானே பரம்பொருள் என்கின்றார்கள், மிக சக்தி வாய்ந்தவர் என்கிறார்கள், ஆனா நம்ம வந்து தான் காப்பாற்ற வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி பக்கத்துல நின்ற நாரத மகரிஷிட்ட சொல்றாரு, நாரதரே பரம்பொருள் அப்படின்லாம் சொல்றீங்களே, ராமபிரான் சக்தி வாய்ந்தவர் என்றெல்லாம் சொல்கிறீர்களே, இப்ப மயக்கம் போட்டு விழுந்துட்டாரே, இப்படி மயக்கம் போட்டு விழுந்த ராம லட்சுமணரை காப்பாற்றாவிட்டால் யார் காப்பாற்றி இருப்பார்கள் அப்படின்னு கேட்கிறார். தலைக்கணம் வந்து விட்டது. பரமனை காப்பாற்றியதால் வந்த கர்வம் அது. அந்த நாரத மகரிஷிட்ட சொல்லவும் நாரத மகரிஷிக்கு புரிஞ்சு போச்சு. கருட பகவானுக்கு கர்வம் வந்து விட்டது, அது நம்ம தீர்த்தா சரியாகாது, சரியான இடத்துக்கு அனுப்புனாதான் இவனுக்கு சரியா புரியும்னு சொல்லி அனுப்பி விடுறாரு. எங்க முதல்ல சத்தியலோகம் போய் பிரம்மன்ட்ட போய் கேளுன்னு சொல்றாரு. கருடன் பறந்து செல்கின்றார். சத்தியலோகம் சென்று பிரம்மாவை சந்திக்கின்றார். பிரம்மா சொல்றாரு, அப்பா எனக்கு தெரியாதுப்பா, யார் காப்பாத்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது, நீ காப்பாத்தலைனா, ஏன்னா நான் முழுசா சிவநாமத்தை சொல்கின்ற பக்தன், அதனால நீ என்ன செய்யினா சிவபெருமான் இருக்கின்ற அந்த கைலாய மலைக்கு சென்றால் உனக்கு விடை கிடைக்கும் என்று சொல்கின்றார். உடனே கருட பகவான் அங்கே இருந்து பறந்து எங்க போறாரு? கைலாய மலைக்கு செல்லுகின்றார். அங்க பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டமா இருக்கு. 30 முக்கோடி தேவர்களும் வெளியிலே காத்திருக்கின்றார்கள் சிவபெருமானுடைய தரிசனத்திற்காக. அந்த நேரத்துல இவரும் போய் நிற்கிறார். ஒவ்வொரு நொடியா போகுது. அங்க ஒரு நொடிங்கிறது இங்கே பல யுகங்கள். இப்படி பல யுகங்கள் காத்திருக்கின்றார். யாரு? கருட பகவான் சிவபெருமானின் தரிசனத்திற்காக. அப்போ ரொம்ப நேரமாச்சு, பொறுமை இழக்கிறார் இவர். என்னடா சிவபெருமான் தரிசனம் தரவே மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு நந்தி பகவான்கிட்ட போய் கேட்கிறாரு, என்ன நந்தீஸ்வரா, இத்தனை பேர் இங்க நிற்கிறோம் சிவபெருமானை தரிசனம் பண்ணுவதற்காக, இவர் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு உள்ள அப்படின்னு கேட்கவும் அவர் சொல்றாரு, உள்ள பூஜை பண்ணிட்டு இருக்கிறாரு. என்னையா சொல்ற நீ? நாங்க எல்லாம் அவருடைய தரிசனத்துக்காக இங்கே காத்துட்டு இருக்கும் போது சிவபெருமான் யாரையா பூஜை பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கேட்கிறாரு. எம்பெருமான் சிவபெருமான் பூஜை செய்வதாக நந்தி பகவான் கருடனிடத்திலே சொல்கின்றார். கருடனுக்கு ரொம்ப ஆச்சரியம். இப்படி ஆச்சரியப்பட்டுட்டு இருக்கும் பொழுதே அந்த சிவபெருமான் வந்துடுறார். என்ன கருடா, என்னை தேடி நின்றாயா அப்படின்னு சொல்லும்போது, ஆமா, எவ்வளவு நேரம் நிற்கிறது, நீங்க பூஜை செய்ததா சொன்னாங்களே, இந்த உலகத்துக்கெல்லாம் அதிபதி, நீங்க யாரையா பூஜை பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றார், எம்பெருமான் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவை நான் பூஜை செய்து கொண்டிருந்தேன். சிவபெருமான் யாரை பூஜை பண்ணிட்டு இருந்தாரா? ஸ்ரீராம பிரானை, ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை நான் பூஜை செய்து கொண்டிருந்தேன். அவ்வளவுதான். கருடனுக்கு புரிஞ்சு போச்சு, ராமபிரான் எவ்வளவு உயர்ந்தவர் என்பது அந்த நேரத்திலே அவனுக்கு புரிகிறது. உடனே சொல்றாரு, இதெல்லாம் பத்தாது, நீ ஒண்ணு செய், நீலாச்சலம் சென்று அங்க காகபுசுண்டேன்னு ஒருத்தன் இருப்பான், அவன் ராமபிரானின் சிறப்பை பற்றி எல்லா ஜீவராசிகளுக்கும் எடுத்துரைத்துக் கொண்டிருப்பான், அவன்கிட்ட போய் கேளு, நிச்சயமா உனக்கு இன்னும் விஷயங்கள் கிடைக்கும்னு சொல்றாரு. கருடன் திருப்பி அங்கே நீலாச்சலம் செல்கின்றார். அங்கே காகபுசுண்டியிடம் உட்கார்ந்து கேட்கிறார். காகபுசுண்டி ராமனோட அவ்வளவு விஷயங்களையும் சொல்லி சொல்லி கொடுக்குறாரு. இப்படி கருடனுக்கு கண்ணீரா வருது. இவ்வளவு சிறந்த அவதார புருஷனையா நான் இவ்வளவு எளிமையாக நினைத்து விட்டேன் என்று சொல்லி அழுகின்றார். சரி, நான் ராமபிரானின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் போது காகபுசண்டி சொல்ற, ஒரு நிமிஷம் இரு, ராமபிரானை விடவும் சிறந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லலையே, அதுக்குள்ளே போனா எப்படின்னு கேட்கிறாரு. உடனே சொல்றாரு, ராமபிரானை விட சிறந்தது இந்த உலகத்தில் என்னப்பா இருக்க முடியும்? சிவபெருமானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன் ராமச்சந்திர மூர்த்தியை தான் பூஜை பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றாரு. நீங்க என்ன சொல்றீங்க? ராமபிரானை விட சிறந்த ஒரு விஷயம் இருக்கிறதா சொல்றீங்களே, என்ன விஷயம்? வேற ஒண்ணும் இல்லப்பா, ஸ்ரீராமா என்னும் நாமம் தான் ஸ்ரீராமரை விட சிறந்தது இந்த உலகத்திலே என்று காகபுசண்டி கருடனிடம் சொன்னார். ஆக இந்த உலகத்திலே மிகச் சிறந்தது எது என்று கேட்டால் ஸ்ரீராமநாமம் தான். இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லலாம் இந்த ஸ்ரீராமநாமத்தின் மகிமை என்று. உலகத்திலே ராமனுக்கு உரிய பக்தர்கள் என்று சில பேர் உண்டு. அதிலும் மிகச் சிறப்பான ஒரு பக்தன் யாருன்னா யாரு? ஹனுமன். இதயத்தையே கிழித்து காமிச்சார். இறுதி வரைக்கும் ராமர் தான் வேணும்னு இருந்தார் இல்லையா? அவருடைய ஒவ்வொரு விளையாட்டையும் பார்த்தீங்கன்னா ராமநாமத்தின் மகிமையை வெளிப்படுத்துவதாகவே இருக்கும். ஒரு முறை பார்த்தீங்கன்னா போர் முடிந்து திரும்பிய பின் அயோத்தியிலே பட்டாபிஷேகம் நடைபெற இருக்கிறது ராமருக்கு. அப்போ யாகம் வளர்க்க வேண்டும் என்று சொல்லி நிறைய அரசர்களை எல்லாம் கூப்பிடுறாங்க, முனிவர்களை கூப்பிடுறாங்க, எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு யாகம் நடத்துவதாக இருக்கின்றார் ஸ்ரீ ராமபிரான். அதுக்கு வசிஷ்டர் இருக்கிறாரு, விஸ்வாமித்திரர் இருக்கிறாரு. அதுல நிறைய அரசர்கள் வந்திருக்கிறாங்க. அதுல ஒரு அரசர் பேரு சகுந்தன். இந்த சகுந்தன் என்ன செய்யறான் அப்படின்னா, அந்த யாகத்துக்கு வந்த நேரத்திலே ராமபிரானை வணங்கிவிட்டு சென்று விடுகின்றான். விஸ்வாமித்திரரை வணங்காமல் சென்று விடுகின்றான். விஸ்வாமித்திரர் ஏற்கனவே ரொம்ப கோபக்கார முனிவர். நாரதர் அந்த இடத்துல ஒரு கலகம் பண்றார். நாரதர் இருக்கும் இடம் கலகம் இருக்கும் இடம். நாரதர் கலகம் நன்மையில் முடியும். ஆனா ஆரம்பத்துல என்னதான் கலகம் தான். நாரதர் என்ன பண்றாங்க, நேர விஸ்வாமித்திரர்கிட்ட போய், இங்க பாருங்க, இந்த சகுந்தன் ஒரு அரசன் வந்தான் இங்கே. அந்த அரசன் என்ன செஞ்சான் அப்படின்னா, ஸ்ரீ ராமபிரானை வணங்கி சென்றான், ஆனா உங்களை வணங்காம போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துட்டாரு. சரி, நன்றிமா. ஆக இந்த நாரத மகரிஷி என்ன சொல்லிட்டாரு, விஸ்வாமித்திரர்கிட்ட போய் என்ன சொன்னாரு? சகுந்தன் ஸ்ரீ ராமபிரானை வணங்கிவிட்டு சென்று விட்டான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த முனிவராக இருக்கக்கூடிய விஸ்வாமித்திரராகிய உங்களை மதிக்காமல் வணக்கம் தெரிவிக்காமல் சென்று விட்டான்னு சொன்னதுதான் விஸ்வாமித்திரருக்கு அவ்வளவு கோபம் வந்துருச்சு. உடனே போறாரு, ராமர் கிட்ட போறாரு. ராமா என்று அழைத்தவுடன் ராமர் என்னன்னு கேட்கிறாரு. கேட்ட உடனே சொல்றாரு, சகுந்தன் என்ற அரசன் உன்னை மரியாதை செய்தான். ஆமா, என்ன மரியாதை செய்யாம போயிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே ராமர் அமைதியா நிற்கிறாரு. நாளைக்கு என்ன செய்யறேன்னா, அந்த சகுந்தன் காலை கொண்டு வந்து, அவனுடைய தலையை கொண்டு வந்து என்னுடைய காலடியில் போடுகிறாய் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பு என்று உரைக்கின்றார்.
விஸ்வாமித்திரர் சொன்னா ராமர் செய்யாம இருப்பாரா? சரி, அடுத்த நாள் அவன் தலையை கொய்து இவருடைய காலில் போட வேண்டும் என்று முடிவெடுத்துக் கொள்கிறார் ராமர். இந்த விஷயத்தை நாரதர் என்ன செய்வார்? ஒரே இடத்தோட நிறுத்துவாரா? நேரா போறாரு சகுந்தன்ட்ட. சகுந்தன்ட்ட போய் சொல்றாரு, அப்பா இப்படி நீ விஸ்வாமித்திரனை வந்து வணங்காம வந்துட்டு இல்ல, அவர் என்ன செஞ்சாரு தெரியுமா? ராமபிரான்ட்ட போய் உன்னுடைய தலையை கொய்து அவருடைய காலடியில் போட வேண்டும் என்று ஆணையிட்டுள்ளார். நாளைக்கு போர் வரப்போது எனக்கு தெரியாதுன்னு அங்கேயே போட்டு கொடுத்தாரு. இங்கேயே சொல்லிவிட்டு இந்த தொட்டிலை ஆட்டிவிட்டு பிள்ளையை கிள்ளி விடுவார்கள் என்று சொல்லுவார்களே, அதே போல இங்கேயே சொல்லி கொடுக்குறாரு, அங்கேயே சொல்லி கொடுக்குறாரு. சகுந்தனுக்கு ஒண்ணும் ஓடல. ராமனை எதிர்த்து நிற்க முடியுமா? ராமபிரானை எதிர்த்து ஒருவன் நிற்க முடியுமா? போடுறாரு. உடனே நாரத மகரிஷியே கேட்கிறாரு, சாமி உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், எனக்கு ஒன்றும் தெரியாது, எப்படியாவது என் தலையை காப்பாத்துங்க. உடனே சொல்றார் நாரத மகரிஷி, எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, ஒரே ஒருத்தியால் மட்டும்தான் முடியும், ஒரே ஒரு பெண்ணால் தான் உன்னை காப்பாற்ற முடியும், யாருன்னு சொல்லுங்க, அவங்க காலில் போய் விடுறேன் அப்படின்றார் சகுந்தன். உடனே சொல்றாரு, அஞ்சனா தேவின்னு ஒரு அம்மா இருக்குது, அவங்க கிட்ட போனா அவன் தலை தப்பிக்கும் அப்படின்னு சொல்றாரு. அஞ்சனா தேவின்னா யாரு? ஹனுமனுடைய அன்னை. அவள்கிட்ட போனா தான் அவன் தலை தப்பிக்கும்னு சொன்ன உடனே வேகமா ஓடி போறார். அரசன் என்பதை கூட மறந்து அஞ்சனை தேவியிடம் போய் செல்கின்றார். அவர்கிட்ட எல்லாம் சொல்றார், அம்மா இப்படி நான் தெரியாம தான் செஞ்சேன், தெரிஞ்சு ஒன்றும் செய்யல, விஸ்வாமித்திரரை நான் வேண்டுமென்றே அவமதிக்கவில்லை, நான் அவரை பார்க்காம வந்துட்டேன் அவ்வளவுதான். ஆனா நாளைக்கு என்னுடைய தலையை கொய்து அவருடைய காலடியில் போட ஸ்ரீராமபிரானுக்கு ஆணையிட்டு இருக்கின்றார், நாளைக்கு நிச்சயமே என் தலை இருக்காது, எப்படியா அவரை காப்பாத்துங்க. உடனே அஞ்சனை தேவி அனுமனை அழைக்கின்றார். ஹனுமன் என்ன தாயேன்னு கேட்கும்போது, இப்படி சகுந்தனுக்கு இப்படி ஒரு நிலை இருக்கின்றது, ஸ்ரீராம பிரானை எதிர்த்து யாராலே ஒன்றும் செய்ய முடியாது, நீ தான் காப்பாற்றணும், யாராலேயும் முடியாதுன்னு சொல்லிட்டு நான் எப்படி காப்பாத்துறது, எனக்கு தெரியாது, நீ தான் எப்படியாவது காப்பாற்றணும், நம்மகிட்ட வந்து நான் அடைக்கலம் என்று சொல்லி, ஆகவே நாம் தான் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்கிறாள் அஞ்சனை தேவி. உடனே சரின்னு சொல்லிட்டார். தாயின் வாக்கை அவர் மீற மாட்டார், ஆனால் ஸ்ரீராமபிரானை எதிர்த்து நிற்க வேண்டும். அனுமனுக்கு இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருகின்றது. அடுத்த நாள் போர்க்களம். ராமபிரான் எல்லா பானங்களையும் எடுத்துட்டு வந்து ரெடியா நிற்கிறார். அங்க இங்க நம்ம அனுமன் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய வாளை எல்லாம் சுருட்டி கொண்டு அதற்கு நடுவிலே இந்த சகுந்தனை ஒளித்து வைத்துக் கொண்டு அதற்கு மேலே ஏறி அமர்ந்து கொண்டு ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார். இங்க ராமர் பார்க்கிறாரு, அனுமன் நீயா எனக்கு எதிர் வர வேண்டும், ராமபிரானை மன்னித்து விடுங்கள். இல்ல மன்னிக்க முடியாது, விஸ்வாமித்திரர் சொல்லி நான் கேட்காம இருக்க முடியுமா? நீ தள்ளு, அவனை விடு, விடமாட்டேன், என்னை அடைக்கலம் என்று வந்து விட்டான், அவனை நான் விடுவதில்லை. அப்போ ஓ மேல பானங்கள் எரிங்க. உடனே பானத்தை ஒவ்வொன்றாக விடுகின்றார் ஸ்ரீ ராமபிரான். இந்த பானம் ஒவ்வொன்றும் விழ விழ எப்படி விழுதுன்னு பாருங்க. அனுமன் பக்கத்துல போகும்போது பூமாலையாகி அவருடைய காலில் விழுகிறது. ஒவ்வொரு பாணமும் அனுமன் பக்கத்துல போகும்போது பூமாலையாகி அவருடைய காலில் விழுகிறது. ராமருக்கு ரொம்ப கோபம் வரும். எதனால எப்படின்னே தெரியல அவருக்கு. கடைசியில் என்ன பண்றாருன்னா சக்தி பானத்தை எடுக்கின்றார். மிக சக்தி வாய்ந்த பானம் சக்தி பானம். அதை எடுக்கும் பொழுது தேவர்கள்லாம் பயந்துட்டாங்க. உடனே சொன்னாங்க, சிவபெருமான்ட்ட ஓடி போறாங்க. ராமபிரானுக்கு இந்த மாதிரியான கோபம் வந்து நாங்க பார்த்தது கிடையாது. ஆகவே இந்த சக்தி பானத்தை மட்டும் எய்து விட்டால் இந்த பூலோகம் தாங்காது, எதையாவது செய்து நிறுத்துங்கள் என்று தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிடுகின்றார்கள். சிவபெருமான் சொல்ல, நான் ஒன்றும் செய்ய முடியாதுப்பா, நீ நேர விஸ்வாமித்திரர்கிட்ட போங்க, அவர் நினைச்சாதான் இதுல ஏதாவது செய்ய முடியும்னு தேவர்கள் கைலாய மலையிலிருந்து நேர விஸ்வாமித்திரரிடம் வருகிறார்கள். இங்கே சக்தி பானத்தை எடுத்த தொடுக்கக்கூடிய நிலையில இருக்கின்றார் விஸ்வாமித்திரர். அப்படியே ஓடி வர, ராமா ராமா நிறுத்து என்று சொல்லி ஓடி வருகின்றார். விஸ்வாமித்திரர்கிட்ட தேவர்கள் போய் கெஞ்சி கேட்கிறாங்க, எப்படியாவது இந்த